Hello guys, welcome back to our channel Jiya Creation. So இன்னைக்கு நம்ம கமால் அண்ணா கூத்தாடுல ஃபேமஸா இருக்கக்கூடிய டீ கமால் பாய் அப்படின்னு சொன்னாதான் எல்லாருக்குமே தெரியும். ஆல்ரெடி நம்ம கொரோனா டைமுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இன்டர்வியூ போட்டிருப்போம். ஸோ இப்போ வந்து இது வந்து செகண்ட் வெர்ஷன். ஸோ அண்ணன்ட்ட வந்து சில கேள்விகளாக கேட்க போறோம். அதுவும் இந்த நோன்பு காலத்துல வந்து டீ விற்கிறதுங்கிறது உண்மையிலேயே ஒரு கடுமையான விஷயம். எவ்வளவு வெயில் அடிக்கிற வெயில, பங்குனி வெயில் பல்ல கட்டிட்டு அடிக்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த ஹெவியான வெயிலையும் அண்ணன் வந்து டெய்லி டீ வித்துட்டு இருக்காரு. ஆஹ் அண்ணா எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய் ஹாய், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? ஓகே, உண்மையிலேயே பாத்தீங்கன்னா அந்த புன்னகை, ஆஹா, எப்ப பார்த்தாலும் அந்த சிரிச்ச முகத்தோடயே போய் அந்த டீ குடுக்குறீங்களே, எப்படி இந்த ஹெவியான வெயில்ல வந்து எப்படி நீங்க வந்து இந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? பிடிச்சி பண்றீங்களா, இல்ல பிடிக்காம பண்றீங்களா, இல்ல பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல பண்றீங்களா?
ஒரு தொழில்னு எடுத்துக்கிட்டோம்னா அதை பிடிச்சி ஆர்வம் பண்ணி செஞ்சால் தான் அது தொழில்.
கேமரா அங்க பாருங்க, அங்க பார்த்து சொல்லுங்க. ஆ
ஒரு தொழில்னு எடுத்துக்கிட்டோம்னா அதை வந்து பிடிச்சி ஆர்வம் பண்ணி செஞ்சால் தான் அது தொழில்.
ஓகே, ஆர்வமா பண்ணா தொழில்.
ஆமாம்,
இந்த டீ விற்கிற பிசினஸ் வந்து எப்படி நீங்க என்னைக்கு எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணீங்க, எவ்வளவு நாளா பண்ணிட்டு இருக்கீங்க, எதனால இந்த பிசினஸ்ல வந்து அட்ராக்ட் ஆகாது ஆ நீங்க சொல்லுங்க.
நான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஆரம்பித்தேன். இப்போ பதினோரு வருஷம் ஆகுது.
ஓகே ஓகே ஆ ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
சரி, நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டீ ஸ்டால் வச்சே இரு இந்த இடத்துல வந்து சம்பாரிச்சிட்டு போறாங்க. ஒரு டீ வந்து ஒரு எயிட் ருபீஸ்ல டென் ருபீஸ் வரையும் விற்கிறீங்க. அதாவது நீங்க சைக்கிள்ல போயிட்டு ஒரு இடத்துல சைக்கிளை நிப்பாட்டி அந்த டீ can கவரை எடுத்து அந்த கேப் ஓப்பன் பண்ணி அந்த கே அந்த டீ கப்பை எடுத்து பிடிச்சி ஒரு பத்து பதினஞ்சு ஸ்டெப்பு போய் ஒருத்தவங்கள்ட்ட போய் கொடுத்துட்டு வந்து கேஷ் வாங்குறீங்க. இது எவ்வளவு கஷ்டமான வேலையா தெரியலையா உங்களுக்கு?
கஷ்டங்கிறது வந்து கஷ்டம்னு பார்த்தா காசு பார்க்க முடியாது.
அங்க கேமரா பார்த்து ஆ
கஷ்டங்கிறத பார்த்தா காசு பார்க்க முடியாது.
super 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 right okay.
ரெண்டாவது வந்து ஒரு கடை வச்சு நம்ம வந்து வியாபாரம் பண்ணோம்னாக்கா தேடி வருவாங்கங்கிறது சொல்ல முடியாது.
ம் சொல்ல முடியாது. ஆ
ரெண்டாவது தேடி போய் கொடுத்தா தான் வியாபாரம்.
ஓ,
தேடி வந்து குடிக்கிறத விட தேடி போய் கொடுக்குறது தான் பெஸ்ட்டு.
இந்த ஃபார்முலா எனக்கு பிடிச்சிருக்கே. தேடி வந்து குடிக்கிறத விட நம்ம தேடி போய் வந்து பிசினஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஃபார்முலா அண்ணா சொல்லியிருக்காங்க. எப்ப பார்த்தாலும் பாத்தீங்கன்னா ஒரு ஆக்டிவா ஒரு ஸ்கூல் பையன் மாதிரி துரு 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 துருன்னு அண்ணன் இருப்பாரு. நீங்க நிறைய பாத்திருப்பீங்க லைன்ல அப்படியே சல்லு புல்லு போயிட்டு இருப்பாரு. ஆஹ் கமால் அண்ணா, உங்களோட ஃபேமிலி என்ன சொல்றாங்கன்னா, ஆக்சுவலா இப்ப நீங்க டீ வித்துட்டு இருக்கீங்க ரொம்ப வருஷமா, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணு அப்படின்னா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினோரு வருஷமா வித்துட்டு இருக்கீங்க. இல்ல நீங்க ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போங்க, இல்ல பிசினஸ் ஆரம்பிங்க, அந்த டீ விற்கிறதெல்லாம் வேணாம், எவ்வளவு நாள் தான் போய் நீங்க டீ வித்துட்டு இருக்க போறீங்க, ஒரு ஒரு கடையை ஏறி இறங்கி சிரமம் இல்லையா அப்படின்னு ஏதோ உங்களுக்கு வந்து அப்போஸ் பண்றாங்களா, இல்ல வந்து சப்போர்ட் பண்றாங்களா உங்க?
அப்படி சொன்னாங்க தான்.
ம்
ஆனால் வந்து என்னுடைய அபிப்பிராயம் என்னென்னா, நம்ம வந்து நம்ம சொந்தமாக ஒரு தொழில் ஆரம்பித்து நம்மளாக ஒரு ஒரு கடையில் போய் இருக்கிறத விட நம்ம கடையை வந்து நாலு கடையை பிடிச்சி நம்ம வியாபாரம் பண்ணுறது தான் நமக்கு பெஸ்ட்டு.
ம் ஓ, அதாவது உங்களுக்கு ரெகுலரான வாடிக்கையாளர் இருக்காங்க.
ஆ ரெகுலராக வாடிக்கையாளர் வாடிக்கையாளர் பிடிச்சிட்டோம்னா நம்ம வந்து அன்னன்னைக்கு தொழில் பண்ணி நம்ம ஏதோ கிடைக்கிறது வருமானம் அன்னன்னைக்கு குடும்ப வருமானத்துக்கு பண்ணிக்கலாம்.
ம்
ரெண்டாவது வந்து வீட்டில் வந்து யாராவது சொன்னாங்க தான்.
சூப்பர் சூப்பர்ண்ணா. ம் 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 சரி. ஆ ம் ம்
நான் சொன்னேன், கடையில் போய் இருக்கிறதுக்கு சம்ம நமக்கு நாலு கடையை பிடிச்சா கூட நம்ம வியாபாரம் பண்ணிட்டு போயிடலாம்.
ம் ம்
அந்த ஏன் நம்ம கடையிலெல்லாம் போயிருக்கணும், இருந்த காலமெல்லாம் போயிட்டு இனிமேல் நம்ம ஒரு இது எது தத்து வித்து இப்போ ஒரு வியாபாரத்தை பண்ணி ஏதோ அன்னன்னைக்கு கிடைக்கிறது.
ம் ம் சரி. ம் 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 அண்ணனே கிடைக்கிறத அப்படியே வரலாம். சரி, அதாவது அண்ணன் என்ன மென்டாலிட்டி இருக்குன்னா, ஒரு பத்து ரூபா சம்பாரிச்சாலும் ஒரு முதலாளியா இருந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி உண்மையிலேயே கிரேட்.
அப்போ புண்ணியம். ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்
ஒரு டென் ருபீஸ் சம்பாரிச்சாலும் ஒரு ஒன் க்ரோர் சம்பாரிச்சாலும் முதலாளிங்கிற அந்த பொசிஷன் அண்ணனுக்கு வேணும் அப்படிங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான் அதே தான்.
யாரையும் நம்ம வந்து டிபெண்ட் பண்ணி இருக்க வேணாம், யாரையும் சார்ந்து இருக்க வேணாம். இப்ப என்ன ஒரு ஒரு வே கடையில வேலைக்கு பாக்குறோம், அந்த அந்த கடையில வந்து திடீர்னு நீ வேணாம் போன்னு சொன்னா போய் தான் ஆகணும், வேற வழியே இல்லை. இப்ப நம்ம ஓன் பிசினஸ் இருந்தா பிரச்சனை இல்லை. காலைல சைக்கிள் எடுத்தோமா, பெடல்ல காலை வச்சோமா, ஒரு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா வந்து சம்பாரிச்சிடலாம். என்னன்னா இதுதான் இந்த பேசிக் ஃபார்முலா.
அவ்வளோதான். ஆமாம்,
உண்மையிலே கிரேட். அதுவும் நம்ம கூத்தாநல்லூர்ல அண்ணனுக்கு நிறைய கஸ்டமர்ஸ். அது மட்டும் இல்லாம அண்ணன் போடுற டீயும் வந்து நல்லா இருக்கும். அந்த இஞ்சியில போட்டு தட்டி போடுவாங்க. அதுக்கு கொஞ்சோன்னு கொடுத்தாலும் அந்த குடிச்ச மாதிரி இருக்கும். அதுவும் தேடி வந்து கிடைக்கும். இப்ப நிறைய கடைகள் எல்லாம், நிறைய ஆஃபீஸ், நிறைய கடைகள் எல்லாம் அந்த பதினொன்றரை மணிக்கு வந்து மேக்சிமம் ஒர்க் பண்ற எல்லாருமே வந்து டீ சாப்பிட்றதுங்கிறது வந்து வழக்கம். ஸோ அந்த டயத்துல வந்து கொஞ்சம் டீ சாப்பிடணும், கொஞ்சம் எப்படி சொல்றது, கொஞ்சம் டயர்டா இருக்கும் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம ஆஃபீஸை பூட்டிட்டு வெளியில போக வேண்டிய அவசியம் இல்லை. கரெக்டா டான்னு ஸ்கூல்ல பெல் அடிக்கிற மாதிரி அண்ணனோட சைக்கிள் பெல் அடிச்சு ஆட்டோமேட்டிக்கா வந்து டீ கொடுத்துட்டு போயிடுவாரு. உண்மையிலே சூப்பர்ண்ணா, தேங்க்யூண்ணா. உங்களோட பணி இன்னும் சிறக்க நம்மளோட சேனல் ஜியா கிரியேஷன் சார்பாக வாழ்த்துக்கள்.
thank you thank you.
உங்க பொன்னான டைம் உண்மையிலே வந்து இது பொன்னான டைம் தான் சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப இன்டர்வியூ எடுக்கிற டயத்துல வந்து ஏதோ ஒரு வேற ஒரு கடைக்கு கமிட்மெண்ட் கொடுத்துருப்பாரு. ஸோ அந்த டயத்தையுமே வந்து நம்மளுக்காக வந்து நம்ம ஜியா கிரியேஷனுக்காக இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. ஸோ கைஸ், இப்போ வந்து நம்ம அண்ணன்ட்ட வந்து ஒரு டீ வாங்கி சாப்பிட போறோம். அண்ணா ஒரு டீ கொடுங்கண்ணா, நம்ம சப்ஸ்கிரைபர் பார்க்கணும் நீங்க என்னென்ன ஒர்க் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
பார்த்து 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 பார்த்து. பாணி.
வாவ், thank you தேங்க்யூண்ணா. உட்காருங்கண்ணா. கமாலனோட டீ வந்து சாப்பிட போறோம். Let's try the taste of the tea. Wow அண்ணா, என்னென்ன இன்டர்வியூன்னு சொன்னோன்னே இன்னைக்கு இஞ்செல்லாம் எக்ஸ்ட்ரா போட்டு எடுத்து வந்துருக்கீங்களோ, டேஸ்ட் சூப்பரா இருக்கு. இல்ல இல்ல உண்மையிலே அண்ணனோட டீ வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும், சும்மா சொல்லக்கூடாது. ஸோ இந்த டீ யார் யாரெல்லாம் குடிச்சிருக்கீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, தேங்க்யூண்ணா.
Welcome.
Okay, உங்களுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம்.
ஆமாம்.
ஓகே, ஒரு நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல நான் உங்களை வந்து மீட் பண்றேன். Until then, bye from Google. Bye bye.